முதல்ல வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் இங்கே போட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம். இருங்க. அடடா, இது வேறு கரெக்டாக வைக்க முடியல. ஆ, வேஸ்ட் ஆச்சு. முதல்ல ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இருங்க. Hello guys, welcome back to Mister Rock Star Gaming channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Fears to Fathom episode three the Carson House. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் ஒன் போஸ்ட் பண்ணியிருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ தான் போஸ்ட் பண்ண போகிறோம். யாரெல்லாம் நம்ம சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் ஒன்று ஒன்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன்று பார்க்கலையோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். முதல்ல அதை பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரி கண்டினியூஷன் புரியும். சரி, வள வளன்னு பேசாமல் வாங்க கைஸ், இந்த வீடியோவில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுட்டு முதல்ல ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம். ஏன்னா போன எபிசோட்லேருந்து இவன் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வருது அப்படின்ற மாதிரி சொன்னான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெஸ்ட் ரூம் நம்ம போயிட்டு வந்துடலாம். ஓகே, ரெஸ்ட் ரூம் வந்தாச்சு. Open the door. ஆடு, அவ்வளோதாங்க. ஓகே, கரெக்டாக போன எபிசோட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே தான் விட்டோம். ஸோ அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். போன எபிசோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வருது அப்படின்ற மாதிரி சொன்னான். இந்த எபிசோடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவனை ரெஸ்ட் ரூமே போக வச்சுருக்கிறோம். Okay, done. Open the door, close the door. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதலாளி என்ன நான் வேலை சொல்ல போகிறாருன்னு தெரில. வீட்டை மட்டும் தான் பார்த்து சொன்னாருன்னு பார்த்தா இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எல்லாத்தையும் காமிச்சுன்னுக்கிறாரு. ஓகே, இருக்கட்டும். ம், மழை வர வத்துங்க பயங்கரமாக பார்த்தீங்களா? வெளியே செம மழை. நம்ம போகும்போது நல்ல வேளை மழை இல்லை, நம்ம அதுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். Good, okay. என்னடா என்னென்னமோ பேசினுக்கிறேன்னா முதல்ல இருங்கிறங்க. அதுக்கு முன்னாடி ஏதோ மெசேஜ் வந்துருக்குது, என்னன்னு பார்க்கலாம். வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு தான். அதாவது போன வாட்டி நம்ம அந்த இது ஷாப்பில் பார்த்து பார்த்தீங்களா, அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணியிருக்கிறான். என்ன நான் வந்து மெசேஜ் பண்ணிக்கிறான்னா, நீ வந்து இப்போ கேர்சன் ஹவுஸில் இருக்கிறதா சொன்னல, இன்டர்நெட்டில் போய் இப்படி சர்ச் பண்ணு, ராய் கார்சன் டிவர்ஸ் அப்படின்னு போடுன்னா. நானும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் டைப் வச்சுன்னுக்கிறேன். ராய் கார்சன் டிவர்ஸ் என்ன வருது? என்னதுங்க ஏதோ வெப்சைட் உள்ள போகுது, என்னன்னு பார்க்கலாம் இருங்க. Roy Carson phone M D death race ex ஒய்ஃபா? என்னங்க இது? அப்படியே இருங்க, என்னன்றதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன். பச்சி இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராய் கார்சனோட ஃபஸ்ட்டு ஒய்ஃப், அதாவது அலிசா ப்ரௌன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க இருந்தாங்களாம். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணதுலேருந்து அவங்களோட செலிப்ரிட்டி, அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராய் கார்சன் மேலே ரொம்ப கோபமாயிட்டாங்களாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் போட்டுக்குது. இதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு பார்க்குறேன் இருங்க. நான் வந்து எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் இருங்க. அதுக்கு முன்னாடி எவனோ பெல் அடிச்சான், இருங்க என்னன்னு போய் பார்க்குறேன் கேமராவில். இது ஆளு, இது அந்த ஸ்டுடியோ ரூமு, இது கிச்சனு. இருங்க, ஏங்க யாருங்க அவன்? டேய் யார்ரா நீ?
அடடா அச்சுனே இருக்கிறாங்க அவன். ஐயோ டேய், நான் மட்டும் தான் இருக்கிறேன் வீட்டில். ஏங்க யாருங்க அவன்? ஐயோ இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்களா ஒரு வேளை கேமில்? என்னங்க இது? யாரு? இரு ஒய் சீட்டுன்னு கேட்கலாம். Who are you? Wah delivery வந்து மீடியம் பீட்சாவா? டேய் நான் எப்படா பண்ணேன்? டேய் what delivery ஒரு மீடியம் பீட்சா. ஏங்க நான் எப்போ? இல்லை நீ தப்பான அட்ரஸ் எதனா எடுத்துட்டு வந்துட்டியா? This is twenty four ஒரு ரைட். ஆமாம் கரெக்டு தான். என்னடா சொல்கிற? ராய் கார்சன் கரெக்டாக தாங்க சொல்கிறேன் எல்லாமே. ஓப்பன் பண்ணிடலாமா? என்ன நைன் போது? ஐயோ ரெண்டுத்தில் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க. ஓப்பன். யாருமே காணோம். டேய் ஏய் ஏய் நாயை இங்கே நின்றுக்குது பாடுறா. நேரா ஓகே டேக்கு. என்னங்க சிச்சினே இருக்கிறான். She's probably very request பட்டா. என்னடா வேணும் உனக்கு சொல்லு. You think I want wait inside it rains over. இல்லை இல்லை very safe out right and out. பாத்தியா நீ? டேய் அதெல்லாம் தேவையில்ல, கிளம்பு. பார்த்தீங்களா இவன்? ஐ அண்டர்ஸ்டாண்டா. Well you get தேவா. டேய் போடா அடின் நாய. ஏய் கார் எடுத்துன்னு வந்துட்டு ஏங்க அவன் என்ன கேட்டான் தெரிஞ்சிச்சிங்களா? நான் வீட்டில் வந்து தங்கிக்கிறேன், மழை பெய்யுது, அதே மாதிரி நான் ரெயின் கோட்டை வர விட்டு வந்துட்டேன் அப்படின்னா. ஆனால் காரில் வந்துக்கிறவனே எதுக்கு இது? அதுக்கு நான் என்ன சொன்னேன், வீட்டில் அப்பா இருக்கிறாரு, நான் வேணா அவரை கேட்டு சொல்கிறேன் அப்படின்னா. ஓ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். பார்த்தீங்களா இவனை? ஆஹா திருட்டு நாய் என்ன பண்ணியிருக்கோம் தெரியலையேங்க. ஆனால் அந்த இடத்துல உள்ளே வா அப்படின்ற மாதிரி ஆப்ஷனும் இல்லை. நம்ம அவனை தொத்தி விடணும் அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெயினுக்கு நல்லா சூடாக அருமையாக இருக்குதான். எப் ஐயோ என்னங்க ப்ரோக்ராம் இது? அங்கே பாருங்களா, அது என்ன ஜந்துன்னே தெரில. அது பயங்கரமான ஜந்தா இருக்குது. ஓகே நம்ம அப்போ இங்கே ஒரு கடி, அங்கே ஒரு பார்வை, அவ்வளோதான். அப்படி தான் பார்க்கணும். ஆனால் இப்போ இது எனக்கு புரியலையே, யார் இந்த பீட்சா அமைச்சு வச்சிருப்பா? அவனும் கரெக்டாக தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்குறான். நானும் எதுவுமே தெரியாது என் பாட்டு நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். இருங்க ராய் Carson look out some pizza it should arriving any minute no enjoy. ஆடா டேய் ஏங்க எப்பா பாரு இப்படி தாங்க பண்ணுறாரு இந்த ராய் கார்சனு.
Are you done your work? You'll have to spend the night in the dungeon if you don't.
போன எபிசோட்லாம் அப்படி தான்.
If you tell me what the radius of two square is, I'll think about sparing you.
கீழே டார்ச் இருக்குது, கீழே போயிடுனா அதுக்கப்புறம் வந்து சொல்லுவார் தலைவர். ஆடா டேய்
My name is Jack Pardes. I have been held hostage by Mister Holland for thirty-seven days.
ஓபா எவ்வளோ லேட்டாக சொல்ல முடியுமோ அவ்வளோ லேட்டாக சொல்கிறான்.
He makes me solve math work until my head hurts.
இருக்கட்டும் சாப்பிடு.
I can't escape.
என்னங்க ப்ரோக்ராம் இது?
Can I use the bathroom?
ரொம்ப வெறுப்பாக போகுது. திருப்பி அவனை காலிங் பெல் அடிக்கிறான். யாரு இவன் வேறு என்னங்க இப்படி சாப்பிட்டுங்கிறான்? இருங்க, அதுக்கு முன்னாடி யாருன்னு பார்க்கலாம். இல்லை உட்காந்து சாப்பிட்டுலாமா? ஒரே ஒரு பீட்சா இருக்குது, இருங்க சாப்பிட்டு போயிடுறேன். அப்போதான் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ போகலாம் இருங்க. அதுக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்து என்ன டோர் கிட்டலாம் திறக்கலை. இல்லை இருங்க, நம்ம திறந்துட்டே போயிடலாமா? இல்லை வேணாம், மேலே போயிடலாம். மேலே போய் ஐயோ எனக்கு டபுள் யோசனையாக போகுதே. என்னங்க பண்ணலாம்? மேலே போகலாமா இல்லை கேட்கலாமா? இருங்க கேட்கலாம்.
Come on down.
Who is it?
Toilet man.
டேய் யாரா காலிங் பெல் தட்டுந்து?
I'm the toilet man.
ஐயோயோ டேய், இந்த நடு ராத்திரி வீட்டில் வேறு இவ்வளோ பெரிய வீட்டில் என்னை மட்டும் தனியாக விட்டு வச்சுட்டுக்கிறீங்க. பத்தாவதுக்கு வேற போன எபிசோடில் வேற எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு வந்து உன்னை கேட்டு போனதா அப்படின்ற மாதிரி அவனுங்க வேறு சொன்னானுங்க. என்ன கதை ஏதுன்னு ஒன்றும் புரியலையே. ஒருவேளை அவ வந்துருப்பாளோ தெரில. வாங்க நம்ம முதல்ல போயிட்டு கேமராவில் பார்க்கலாம். ஏ பொக்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, யாரோ ஏங்க பொண்ணு லேடி தாங்க அங்கே போனது. நான் அச்சு சொன்ன பார்த்தீங்களா? அந்த இடத்துல யாரோ ஒரு லேடி தாங்க நடந்து போனாங்க. பத்தாவது வேற அங்கே பொக்கே வேற இருக்குது. இருங்க நம்ம ஃபஸ்ட்டு இருங்க போய் பார்த்துட்டு வரலாம். Open the door and close the door. ஏங்க என்னங்க இது ஒன்றுமே புரியலையே எனக்கு. அச்சோ திருப்பி கேட்கலாமா? இங்கே பாருங்க, நான் இப்போ தான் கேட்பேன், அதுக்கப்புறம் நான் ம் நோ ரெஸ்பான்ஸு. ஓப்பனு. ம் யாரும் இல்லை. ஓகே ஓகே எடுத்துட வேண்டியது தான். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக முடியல. ஏன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு சில்லுன்னு இருக்குதுன்ற மாதிரி சொல்கிறான். Close the door. High போ அப்படி. பொக்கே யார் குத்ததுன்னே தெரியலங்க அந்த பொக்கே. எனக்கு வேறு ஒரு பக்கம் திக்கு திக்குந்து. பீட்சா நம்ம சாப்பிட்டோம்ல, சாப்பிட்டுமா? ஓகே இன்னொரு வாட்டி பார்க்கலாம் இருங்க. ஆ சாப்பிட்டுக்கிறோம். ஓகே எதுக்கு அப்போ நம்ம திருப்பி உட்காருது? ஆஃப் பண்ணிட்டு மேலே போகலாம் இருங்க. ஆஃப் தூக்கி போட்டு டப்பாவை. எனக்கு ஒன்றுமே புரியல. யார் வந்து முதல்ல வர ஒருத்தர் பீட்சா எடுத்துன்னு வந்தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ராய் கார்சன் தான் அமுச்சு வச்சாரான். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொக்கே கொடுத்துட்டு போயிடறாங்க யாரோ. எனக்கு ஒன்றும் புரியல இப்போ எப்படி இதுன்னா போயினுக்குது ஏதுன்னு. பத்தாவது வேற அங்கே ஒரு லேடி நடந்து போச்சு. Unknown number. Hey how are you, did you for dinner? எப்படிங்க யாரோ அன்னோன் நம்பரு சாப்பிட்டியான்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ராங் நம்பராக இருக்கும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். ஆனால் அவங்களுக்கு எப்படி கரெக்டாக இதே மாதிரி தான் நடக்குமா? எனக்கு ஒன்றுமே புரியல. சரி இருங்க, நம்ம ஹோம் ஒர்க் பண்ணலாம். ம் போதி ஹோம் ஒர்க் பண்ணின்னுக்கிறேன். பிளாக் ஸ்க்ரீன் ஆயிடுச்சு. என்ன நடக்க போகுது இல்லையே. ஒன்று முப்பத்தி ஆறு நடு ராத்திரி. ஓ தூங்கிட்டு இருக்கிறான் போல இருக்குது ஏதின்னு. கரண்ட் ஆஃப் ஆகிட்டு இருக்குதுங்க. இருங்க, அந்த அன்னோன் நம்பர்லேருந்து ஏதோ message. Be yourself, do you keeping ignore me is mean me. என்னங்க இது, எதோ மெசேஜெல்லாம் வந்துருக்குதுங்க ஏதோ அன்னோன் நம்பர்லேருந்து. ஒன்றும் புரியலையே எனக்கு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நாய் வேறு குளிச்சுன்னுக்குது. இவனு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் போட்டு எனக்கு கொஞ்சம் பயம் குத்தினுக்கிறானுங்க. வேறு வழியே இல்லை, நம்ம கீழே தான் போய் பார்க்கணும் என்னான்றத. வாங்க நம்ம கீழே போய் பார்த்தரலாம். ரொம்ப கும்மி இருட்டாக இருக்குதே. மழையெல்லாம் நின்றுக்குது ஓரளவுக்கு. ஓகே இருங்க, நம்ம முதல்ல போய் பார்க்கலாம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்குதுன்ற மாதிரி சொல்கிறான். நம்ம வரும்போதே ஏற்கனவே பார்த்து வச்சுட்டு வந்தோம் பார்த்தீங்களா அந்த கரண்ட் இது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நாய் குளிச்சுன்னு இருக்குது. ஏய் இரு இரு கம்னுரு என்ன. ஓகே இதை பாருங்க, நம்ம இது ஃபஸ்ட் எபிசோட்லேயே பார்த்து வச்சுருந்தோம். அதனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லை நம்ம தேடிட்டு வந்துருக்கணும் எங்கே இருக்குது என்ன. நான் தொட்டேன், பிளாக் ஸ்க்ரீன் ஆயிடுச்சு, என்னன்னு புரியலையே. ஓகேங்க, போதி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே கரண்ட் வந்து விட்டது. முதல்ல இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஓடி போயிடலாம். எனக்கு பயமாக இருக்குது. வெளியே நின்றுங்கிற ஒரு ஒரு நிமிஷமும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து தான். Close the door. Unknown number திருப்பி யாராக இருக்கும்னு எனக்கு ஒன்றுமே புரியல. You said we stay friends, not funny, I know it's you. இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அவங்க ஃப்ரெண்டு யாரோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். ஆனால் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லைங்க. இது வேறு யாரோ தான் பண்ணுறாங்க. எனக்கு ரெண்டே ரெண்டு தான். வேறு யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கெட்சு போட்டிருப்பாங்க. இல்லைன்னா அந்த ஷாப்பில் சொன்ன மாதிரி அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் மேபி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓ ஏதோ சவுண்டு கேட்குது. கேட்குதுங்களா? டோர்ஸ் திறக்கிற மாதிரி.
இருங்க, நான் சிசிடிவி கேமராவில் பார்க்குறேன். இங்கே யாரும் இல்லை, வெளியில் யாரும் இல்லை, டாக் ஹவுஸ் ஒன்று யாரும் இல்லை. இது அந்த பெட்ரூமு, இது கீழே இங்கேயும் எதுவும் இல்லை. நோ. ஆஹா, ஸ்டுடியோவை யாரோ அச்சு அலங்கோலம் பண்ணிக்கிறாங்க. நம்ம இப்போ வேறு வழியே கிடையாது, திருப்பி கீழே தான் போனோம். ஐயோ, அப்போ வீட்டு உள்ளே யாரோ வந்துட்டுக்கிறாங்க போலக்குதேங்க. இப்போ நம்ம கீழே தான் போனோம், வேறு வழியே கிடையாது. ஸ்டுடியோ விட்டு போய் பார்க்கணும் நம்ம, யாருன்னா வந்துக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி. ஐயோ, ஒன்றுமே புரியலையே. வீட்டுக்குள்ளே யாருன்னா வந்துட்டு டோர் திறந்துட்டு இருக்குதுங்க. டோர் நான் சாத்திட்டு தாங்க வந்தேன். யாருங்க இது இப்படி பண்ணியிருப்பா? ஐயோ, டோரை சாத்துறா எப்பா. நான் அப்படியே மேலே போயிடுறேன். ஏங்க இப்போ யாருன்னா வீட்டுக்குள்ளே ஒரு வேளை வந்திருப்பாங்களேன்னு ஒன்றும் புரியலங்க. அப்போ எங்கே போயினுக்கிறேன்னா முதல்ல நம்ம போயிட்டு அப்படியே சிசிடிவி கேமராவில் பார்க்குற மாதிரி பார்ப்போம். இல்லைன்னா இவனுக்கு குத்துக்கிற அந்த ஹோம் ஒர்க்கு தான் பண்ணணும். இப்போதைக்கு நம்ம சிசிடிவி கேமராவில் எதுவும் அங்கே பாருங்க, எதுவும் தெரியல. நம்ம அப்படியே ஹோம் ஒர்க்கு மட்டும் பண்ணுவோம். திருப்பி ஏதோ சவுண்டு கே ஆஹா, அந்த சவுண்டு கேட்டிங்களா நீங்கள்? இந்த கத்தி எடுக்கும்போது ஒரு மாதிரி அப்படின்னுமே அந்த சவுண்டு கேட்டுச்சுங்க. ஐயோ, என்ன புது தெரியலையே. நான் ஒன்று ஒன்றா பார்த்துன்னு வரேன். இப்போது ஓவன் ஆனில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் கீழே. அங்கே பாருங்க ஏங்க, ஜன்னல் வழியா யாரோ ஒரு லேடி. கன்ஃபார்முங்க, கன்ஃபார்ம் கேர்ள் ஃப்ரெண்ட் தாங்க வந்துடுறான்னு நினைக்கிறேன். ஐயோ, நம்மளை கொல்றதுக்கு வந்துக்கிறாளா? எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துக்குதுங்க. ஐயோ, நான் பாதி கன்ஃபார்ம் பண்ணிட்டேங்க. நான் பாதி கன்ஃபார்ம் பண்ணி விட்டேன். அவ தாங்க வந்துக்கிறா. நான் பார்த்துட்டேங்க. அந்த ஜன்னல் வழியா அதுங்க அதுக்குதுங்க, அந்த எதிரில் இருக்குது அந்த ஜன்னல் வழியா, இதோ அந்த ஜன்னல் வழியா அது போச்சுங்க. நாங்கள் பாருங்க, நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, கத்தி காணும் ஒன்று. நான் சொன்னேன்ல கத்தி எடுக்கிற சவுண்ட்லாம் கேட்டுச்சின்னு. ஐயோ, எனக்கு பயமாக இருக்குதுங்க. நான் அப்படியே மேலே போயிடுறேன். ஓடுறா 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 சீக்கிரம். நான் போய் கம்முன்னு இதுலேயே உட்காந்துக்கிறேங்க. நம்மளால கீழெல்லாம் இருக்க முடியாது. எந்த நேரத்தில் வேணால் வருவான்னு நினைக்கிறேன். இப்போது இப்போதைக்கு கன்ஃபார்ம் மட்டும் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் ஆகலை, இப்போதைக்கு நான் ஒரு மைண்ட் செட்டில் வச்சுன்னுக்கிறேன்.
ஆனால் கண்டிப்பாக லேடி தாங்க அது. எனக்கு கண்ணு தெரியாமலாம் இல்லை, நான் பார்த்து தானே இருந்தேன். ஓகே, இப்போ இருங்க, இவன் ஏதோ போட்டுக்கிறான்னு நினைக்கிறேன். ஆ, இங்கே பாருங்க, இவன் என்ன பண்ணிக்கிறான், ஆண்டி ரொனால்ட், அதான் அவங்க ஃப்ரெண்டு இல்லைங்களா, அவங்ககிட்ட கேட்டுக்கிறான். இன்னொரு ஃப்ரெண்டு இருப்பான் பாருங்க, அவன் நம்பர் கேட்டுக்கிறான். அதாவது அவன் தான் இந்த நம்மளை ஏதோ ப்ராங்க் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி. இப்போ நம்மளும் அதை தான் போட்டுருக்குறோம். அதுக்கு வந்து இவன் என்ன சொல்கிறான்னா, சூப்பர் ஓகே அருமைங்க. ஐயோ ஏங்க, நம்ம சிசிடிவி கேமராவை பார்க்கலாமா? நம்ம அவங்ககிட்ட கேட்டா அவனை நீ நம்ம என்கிட்ட விளையாடுறன்ற மாதிரி சொல்கிறான். ப்ராங்க் பண்ணதெல்லாம் போதும், நீ தயவு செஞ்சு நம்பரை மட்டும் விட்றா, அவன் என்னை இங்கே ப்ராங்க் பண்ணுகிறான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம போட்டா அவன் என்னென்னமோ சொல்கிறானுங்க. அங்கே பாருங்க, டோர் கூட திறந்துட்டு இருக்குது. இங்கே உள்ளே வந்துட்டா போலுக்குது அவ. இப்போ நம்ம நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் அங்கே நான் பார்த்தது லேடி தான். இருங்க, திருப்பி ஏதோ மெசேஜ் பண்ணுறான், என்னன்னு பார்க்கலாம். Check out article plenty to about please கட்டியா. என்னங்க சொல்கிறான் இவன்? ஐயோ, எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ டோர் திறந்துட்டு இருக்குதுங்க. ஏங்க அப்பா, இவனுக்கு இப்போ ஹார்ட் பீட்லாம் அப்படியே தூக்கி போட்டுச்சான். எனக்கும் இப்போ அப்படிதாங்க இருந்துச்சு. ஐயோம்மா, ஏங்க நான் மட்டும்தான் கேட்குறேன், என்னங்க என்னை கொல்றதுக்கு வந்துக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி ஆச்சுங்க. அவன் கண்டி அவன் நான் மெசேஜ் பண்ணும்போதே சொல்லிட்டாங்க, அவன் என் கூட இருக்கிறான்டா அப்படின்ற மாதிரி. அடி அடேய், ஏங்க அவன் மூஞ்சி பாருங்க. எப்பா ஏங்க இப்போ என்ன பண்ணுறேன்னு. ஏங்க நம்ம இந்த இதோ இந்த டோர் கிட்ட இருக்கிறவங்க, அவ ஒரு ஒரு டோராக பார்த்துன்னு வந்துனுக்குறா. ஐயோ ஏங்க இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ஐயோ, அந்த டோரை பார்க்குறா. நெக்ஸ்ட்டு நம்ம டோர் தாங்க.
என்ன பண்ணுறது தெரியலையே. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. ஐயோ தந்த ஊரில் வர போகிறாளா? She's right. ஐயோ அவள் வெளியே தாங்க.
Noah?
ஆஹா இப்போ இந்த டோர் கிட்ட தாங்கிறான்னு நினைக்கிறான் அவ. அவனால் உள்ளே வர முடியாது. திறக்கிறான், தட்டுறா தட்டுறா. நோவான்றா. Are you in there? உள்ளே இருக்கியான்ற மாதிரி கேட்குறா. ஐயோ I really miss யூன்றாங்க. எப்படி நீ உள்ளே வந்தேன்னு கேட்டேன். ஐயோ ஸ்ட்ரீட்ல. ஐயோ no everything lift me to her. ஐயோ இதாங்க, இதனால தான் இவளை மெயினாக விட்டேனே நான். But I love யூவா, but I love யூவா, you need to love leave no அப்படின்ட்டேன். ஐயோ நான் வேணா உனக்கு செகண்ட் சான்ஸ் கொடுக்குற மாதிரி சொல்கிறா. ஏங்க கம்முன்னு இருக்குதுங்க. Fucking kill both of you. ஐயோ ஏங்க இப்போ உடனே இவகிட்ட இருந்து தப்பிக்கணுமே. எப்படி எப்படி எப்படி? ஐயோ ஐயோ ஓப்பன் the door. சீக்கிரம் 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 சீக்கிரம். சாத்து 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 சாத்து. உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ. ஏற்கனவே நம்ம இதை பார்த்து வச்சதால இது பேசக்கூடாது. இப்போ நான் என் நார்மல் மைக்கில் பேசினுக்கிறேன். என்ன சொல்ல போகிறா தெரியலையே. If you want you no one else you. ஐயோ நீ எனக்கு இல்லைன்னா மிச்சம் யாருக்குமே நீ இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னால் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக எக்ஸ்பிளைன் பண்ண முடியலங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தலைகால் புரியலைங்க.
Noah.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி இவ்வளோ எதிரில் வந்து நின்றுருந்தா எப்படிங்க இருக்கும் எனக்கு. அதனால தாங்க என்னால் எதுவுமே அந்த அளவுக்கு எக்ஸ்பிளைனே கொடுக்க முடியல. என்னால் எதுவுமே பேச முடியல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு எனக்கு. வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நம்மளை தேடினுக்கிறான்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒழிஞ்சிக்கணும். She was out mate momentum.
Noah.
ஆஹா இவன் என்ன சொல்கிறானா, இதுதான் சரியான சம் சந்தர்ப்பம், நம்ம ஏந்து ஓடிடலான்னு பார்க்குறான். ஆனால் அந்த கம்யூனிட்டிக்கு மூலியாக கிடையாதுங்க. இவன் சொல்கிற பேச்சில் என்னது நம்ம கேட்டுன்னு நம்ம இங்கேயே ஒளியலாம் இருங்க. அவன் வந்து என்ன பண்ணுவான், அங்கே ஒளிஞ்சிட்டு அப்படியே இந்த பக்கமாக போயிடுவான். போனதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து ஓடிடலாம். குட் ஐடியா என்கிட்ட ஒன்று இருக்குது, இருங்க நம்ம அப்படியே அதை செயல்படுத்தலாம். ஓகே அவள் என்ன இன்னும் வெளியே வரலையா?
Hmm?
நான் ஒளி ஆடா பாவி டேய். சரிங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜ் மாதிரி வந்துச்சு.
Noah.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏது ஓடிடலாம். ஓடுறா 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 ஓடுறா. ஐயோ வராளா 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 ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஆ ஐய் அம்மா எனக்கு பயமாக்குதுங்க, ஓடிடல.
தப்பிச்சிட்டோமா? அப்பாடா, ஒரு வழியாக தப்பிச்சிட்டோங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம வெளியே வந்துட்டோமா. அதுக்கப்புறம் நம்ம அப்பா கிட்ட சொல்லியிருக்கிறோம் போல இருக்குது. அவங்க காப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சுட்டு அந்த வீட்டில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவள் இல்லாமல் போயிட்டாளாம். ஆனால் நம்ம ஆளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவளது வீடு தெரியும்ல. நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அங்கே போய் பார்க்கும்போது என்ன ஆகிட்டு இருக்குதுன்னா, அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரக் பண்ணியிருந்தாளாம். ஃபுல் சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டை ஏறிட்டு இருந்துக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவள்கிட்ட போய் விசாரிக்கும் போது நான் சும்மா பேசலாம் தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவ சொல்கிறானா, நான் கொல்றதுக்கெல்லாம் ட்ரை பண்ணலன்னு. ஆனால் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் அந்த இந்த ஆதாரெலாம் பார்த்துட்டு அவளை வந்து பார்த்தீங்கன்னா கையும் காலுமா வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவனால் மறக்க முடியாத ஒரு சம்பவமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிட்டு இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை. உண்மையால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரம் க்ரீப்பியாக இருந்துச்சுங்க. வேறு லெவல் கேமு. எனக்கு இங்கே இருந்ததுலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இதுனா, அந்த சிசிடிவி கேமரா நம்ம ஒன்று ஒன்றா செக் பண்ணி வந்தோம் பார்த்தீங்களா, அதில் அவன் அந்த டோர்கிட்ட நின்றுந்தான் பாருங்க, எனக்கு பக்குன்னு தூக்கி போட்டுச்சு எல்லாமே. வேறு லெவல் இருந்துச்சு கேமு. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினை நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அயன் பாட், அதாவது அந்த டவர் மேலேருந்து நம்ம வாட்ச் பண்ணுற மாதிரி ஒரு கேம் இருக்கும் FEARS TO FATHOM-இல். நெக்ஸ்ட் அதுதான் ப்ளே பண்ணுவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன், நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்பயும் சொல்கிற மாதிரி யாரெல்லாம் நம்ம சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.